நான் இதுக்கு எதிராக தான் கேட்பேன். நான் சொல்றது இப்படியான ஒரு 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 பழக்க தோஷம் உள்ளவன், ஒரு ஒரு மற்றவங்களை மதிக்க தெரியாத ஒரு கேடுகட்ட பழக்கம் உள்ளவன், ஒரு இப்படி ஒரு இப்படி ஒரு போதைக்கு அடிமையானவன் நாளைக்கு இந்த சமூகத்தில் தலைவராக வந்து என்னத்தை கிழிக்க போகிறான்? இவனை கொண்டு என்ன நாங்கள் வழிகாட்டியை விடுறது?
ஒவ்வொருவருக்காக ஒவ்வொரு பக்கமும் சரிதல் என்பது தராசுக்கும் அது நீதியாக இருக்காது.
இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை. இது வந்து கொடுக்குறது வாபஸ் போடுறது, கொடுக்குறது வாபஸ் போடுறது, தண்டனையை குறைக்கிறதுலாம் இது ஃபர்ஸ்ட் இல்லை. இதான் இது வந்து எங்களுக்குள்ளேயே இருக்கிற முரண்பாடு, வேறு வேறு முரண்பாடுகளில் இந்த இந்த டைம் பாவிச்சு
அவர் தேசிய நிலைப்பாட்டிலே உறுதியாக இருந்தார், அதனாலே பழிவாங்கப்பட்டார் என்ற சில தகவல் கூட சொல்லப்படுகிறது.
மூதாதையர்கள் வந்து எங்களுக்கு எப்பயும் வந்து ஒரு ஆசிரியருக்கு எதிராக நீங்கள் அதில் எதிர்த்து கதைக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ அந்த சின்ன விஷயம். இப்போ நான் வந்து அவர்களுக்கான ஒரு பெண்களுக்கு முன்னுக்கான அவர்கள் திருப்பி கேட்பாங்க. ஏன்னா அந்த கௌரவ பிரச்சனை ஒன்று இருக்குது அவர்களுக்கு. என்ன பல்கலைக்கழகத்தில் வந்து அந்த ஈகோ
குற்றச்சாட்டுகள் உண்மையா? வெளியிடப்பட்டக்கூடிய அறிக்கைகள் உண்மையா?
எத்தனையோ வந்திருக்கு. எங்களுக்கு தண்டனை கடிதம் வந்திருக்கு. எங்களுடைய நான் உதப்பந்தாட்டத்துக்கு நான் பயிற்சி வீட்டு பாடலாக இருக்கேன், உதப்பந்தாட்டத்துக்கு பொறுப்பாளராக இருக்கேன். ஸோ தலை சிறந்த வீரர்களை நான் வெளியில் விட்டுருக்கேன். You கேட்டால் what is நீ ஸ்போர்ட்ஸ் இது கொண்டு இப்படி ரேக்கிங்கில் அடித்தடியில் வாங்கிடலான்னு தலை சிறந்த வீரர் நான் வெளியேற்றிக்கிறேன். எங்கட எங்கட யாழ்ப்பாண மண், வடபகுதி மண், tamilar வந்து கல்வியின் உச்சத்தில் இருந்தது எழுபதாம் ஆண்டு. கல்வியின் உச்சத்தில் இருந்தது எண்பதாம் ஆண்டு உச்சத்தில் இருந்தது. அதன் அந்த வரலாற்றை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒன்பதாவது கடைசி மாகாணம் எங்கட கல்வியில் கடைசி மாவட்டத்தில் நாங்கள் இருக்க வெட்கக்கேடான விஷயம் என்ன?
இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு? இப்படியான பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு
இந்த மண்ணிலே மிகப்பெரிய நாற்பது வருடங்கள் மிகப்பெரிய ஒரு தியாக வேள்வி நடைபெற்றது என்பதை இந்த பெரும்பான்மையாக இந்த பல்கலைக்கழகத்தில் பயில்கின்ற tamil மாணவர்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும்.
மாணவர்கள் போராட்டம் செய்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டதனுடைய அடிப்படையில் தான் அந்த போராட்டம் செய்கிறார்கள்.
ம்
மீள தண்டனை விலக்கப்படுகிறது. மீள இப்போது நீங்கள் சொல்கிற தண்டனை அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தளம்பல் நிலைமை ஒன்று இருக்கிறது. முடிவெடுத்தால் உறுதியாக இருக்க வேண்டும், அல்லது விட்டுக் கொடுக்க, அல்லது ஒரு தீர்மானம் எடுத்தால் அது சரியாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவருக்காக ஒவ்வொரு பக்கமும் சரிதல் என்பது தராசுக்கும் அது நீதியாக இருக்காது. உண்மையில் என்ன நடக்கிறது?
இது வந்து இப்போ அதான் நான் சொன்னேனே, ஐம்பது வருஷ பல்கலைக்கழக வரலாற்றிலே வந்து தண்டனை கொடுப்பது அது அதனை வாபஸ் பெறுவது, தண்டனை கொடுப்பது அதனை வாபஸ் பெறுவது என்று சொல்வது சர்வசாதாரண விஷயம். இது புது விஷயம் இல்லை. இப்போ தண்டனை கொடுப்பது இது இதுக்கு மேலே ரெண்டு வருஷம் தண்டனை கொடுத்து அதை வாபஸ் பெற்ற வரலாறுகள் இருக்குது. நானே அதை எதிர்த்திருக்கேன் போய். நான் வந்து உண்மையில் வந்து இப்படியான ரேக்கிங்ஸுக்கு ரேக்கிங் த பிரச்சனைகளுக்கு நான் கடைசியாக டிஃபெண்ட் பண்ண மாட்டேன். எந்த பிள்ளையாக இருந்தால் கூட நான் டிஃபெண்ட் பண்ண மாட்டேன். எந்த பிள்ளையாக இருந்தால் நீங்கள் தண்டனை அனுபவித்து ஆகணும்னு என்னுடைய நிலைப்பாடு. துர்நடத்தில் இருப்பது நீங்கள் தண்டனை. நான் எந்த பிள்ளைகள் நான் சொல்லியிருக்கேன். எந்த ஒரு மகன், ஒரு எனக்கு ஒரு ஒரு மகன், ஒரு மகள். அவள் இப்போ பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக, உதவி விரிவுரையாளராக இருக்கின்றார். என்னுடைய மகன் பல்கலைக்கழகத்தில் இப்போ முதலாம் ஆண்டு மாணவன். அவர்கள் நான் சொன்னேன், நீங்கள் சீனியராக வந்து நீங்கள் இந்த இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு. அப்போ நான் எந்த வகையிலும் இதை காப்பாற்ற முற்பட மாட்டேன். ஆனால் வந்து பல்கலைக்கழகத்தில் வந்து உண்மையிலேயே பிரச்சனைன்னு சொன்னால் அந்த காலத்து இது ஃபஸ்ட் டைம் இல்லை. இது வந்து கொடுக்குறது வாபஸ் போடுறது, கொடுக்குறது வாபஸ் போடுறது, தண்டனையை குறைக்கிறதுலாம் இது ஃபர்ஸ்ட் இல்லை. இதான் இது வந்து எங்களுக்குள்ளேயே இருக்கிற முரண்பாடு, வேறு வேறு முரண்பாடுகளில் இந்த இந்த டைம் பாவிச்சிருக்கணும். ஒவ்வொரு சக்தியிலும் பாவிச்சு அதான் பிரச்சனை. இப்போ நாலாம் இடம் மூன்றாம் இடம் மாணவர்களை பிரச்சனை, சீனியர் சீனியர் பிரச்சனை, ஆசிரியர் மாணவர்களை பிரச்சனை, ஆசிரியர் ஆசிரியருக்கான பிரச்சனை, பீடங்க மாணவர்களுக்கான பிரச்சனை, பீட ஆசிரியருக்கான போட்டிகள், இதெல்லாம் வந்து அந்த சந்தர்ப்பங்களை பாவிச்சுக்காளிய இது ஃபஸ்ட் டைம் இல்லை. இது இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் நான் சொல்ல மாட்டேன். சரி, இது ஃபஸ்ட் டைம் முன்னாடியே நடக்கிறது, தண்டனை கொடுக்குறது, அது பிறகு அப்பீல் பண்ண மாற்றுறது, பிறகு கிரிய சிம்பத்தை. இப்போ சரி, அந்த பல்கலைக்கழக மாணவருடைய வாழ்க்கை என்பது நான்கு வருடம், நான்கு வருடம் அவர்களை ரெண்டு வருடம் வெளியில் விட்டால், அதை நான் ஆதரிக்கவில்லை. ஆனால் ரெண்டு வருடம் வெளியில் விட்டால் அவருடைய கல்வி வாழ்க்கை நடக்கிறது. இப்போ டக்குன்னு எல்லாரும் போவார்கள், இங்கே டக்குன்னு ஓடுவார்கள். ஐயோ சார் நீங்கள் அவனை தண்டிச்சா சார் நாளைக்கு அவனை. நான் சொல்வது உண்டு, நான் இதுக்கு எதிராக தான் கேட்பேன். நான் சொல்றது இப்படியான ஒரு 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 பழக்க தோஷம் உள்ளவன், ஒரு ஒரு மற்றவர்களை மதிக்க தெரியாத ஒரு கேடுகட்ட பழக்கம் உள்ளவன், ஒரு இப்படி ஒரு இப்படி ஒரு போதைக்கு அடிமையானவன் நாளைக்கு இந்த சமூகத்தில் தலைவராக வந்து என்னத்தை கிழிக்க போகிறான்? இவனை கொண்டு என்ன நாங்கள் வழிகாட்டியை விடுறது? இப்போ இவர்களை கொண்டு போய், இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், குழப்படி செய்வர்கள்னு சொல்கிறேன், இவர்களை கொண்டு போய் இப்போ நாங்களே அவற்றை எதிர்காலம் எங்கே டக்குன்னு சொல்லுவோம், அவற்றை எதிர்காலம் பாதிக்கும், எதிர்காலம் பாதிக்கும், எதிர்காலம் பாதிக்கும், சார் குறைச்சி விடுங்க அவனுக்கு அப்புறம் நாளைக்கு ஒரு இதாண்டு அப்படி நடந்திருக்கு. அந்த பாரபட்சங்கள் காட்டப்பட்டிருக்கு உண்மையில் நிர்வாகங்களால், ஒவ்வொரு நிர்வாகங்களால் வந்திருக்கு. அந்த ப்ரெஷர் போகும். மற்றது இதுக்குள்ள வந்து நிறைய பேர் இப்போ வந்து ஒரு சில ஆசிரியர்கள் போய் க க நேரடியாக போய் கதைப்பார்கள், அவர்கள் நல்லபடி என்ன விடுங்கோ, இந்த முறை மட்டும் விடுங்கோன்னு சொல்கிறது இருக்குது, நிறைய நடந்திருக்கு. என்னை பொறுத்தவரை வந்து தண்டனை வழங்கும் போது யாரும் இன்வால்வ் பண்ணக்கூடாது. சரி, ஒரு தண்டனை வழங்கும் போது டக்குன்னு ஓடி போய், இப்போ நான் இன்றைக்கு உங்களுக்கு தெரியாது, பல்கலைக்கழக மாணவர்களோட மிகவும் நெருக்கி நெருங்கி பழகுற ஆசிரியன் வந்து இந்த பல்கலைக்கழகத்துக்கு நான் தான். சரி, அவருடைய அவர்கள் வீட்டு வீட்டில் நடக்கிற துக்க நிகழ்ச்சிக்கு கூட நான் போவேன், அவருடைய வீட்டில் நடக்கிற சந்தோஷமான நிகழ்ச்சி நான் போவேன். எங்களை வீட்டில் நடக்கிற துக்க நிகழ்ச்சிகள் வந்திருக்கிறார், அவருடைய போராட்டங்களை நான் பங்கு பெற்றிருக்கிறேன். அவற்றை அவர்களை சுற்றுலா கொண்டு அது எந்த ஒரு பீடம் இல்லாமல் எல்லா சுற்றுலா கூட கூட்டின்னு போய், நான் வந்து உடற்கல்வித்துறையில் இருந்தால் கூட கலைப்பட மாணவர்கள் முகாமைத்துவ மாணவர்கள் நான் சுற்றுலா கொண்டு வைக்கிறேன். ஒரு நாள் இல்லை, பத்து நாள் ஓராயிரம் டூர். இப்போ மாணவர்கள் நான் நெருங்கி பழகினாலும் கூட நான் அவர்களை சொல்ல வேண்டும், நீங்கள் எந்த ஒரு துர்நடத்தை காரணமாக தண்டிக்கப்பட்ட, நான் முதலாவது நான் அந்த அந்த துணைவேந்தர் அனுப்புகிற கடிதத்தை நான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது முதலாவது நான் தான். எத்தனையோ வந்திருக்கு எங்களுக்கு தண்டனை கடிதம் வந்திருக்கு. எங்களுடைய நான் உதப்பந்தாட்டத்துக்கு நான் பயிற்சி வீட்டு பாடல் இருக்கேன், உதப்பந்தாட்டத்துக்கு பொறுப்பாளர் இருக்கேன், ஸோ தலை சிறந்த வீரர்களை நான் வெளியில் விட்டுருக்கேன். You get what is நீ ஸ்போர்ட்ஸ் இது கொண்டு நீ இப்படி ரேக்கிங்கில் அடித்தடி இதெல்லாம் கேளாண்டு தலை சிறந்த வீரர் நான் வெளியேற்றிருக்கேன். ஆகவே நோ இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கக்கூடாது. உண்மையில வந்து துணைவேந்தர் அல்லது ஒழுக்காற்று குழுவை சுதந்திரமான முறையில் நாங்கள் செய்யப்பட விடுவோம். இதுக்கெல்லாம் வந்து தங்களுக்கு ஏற்ற மாதிரி சில பேர் சில சில உடனே போ உடனே வந்து எப்படி அது மாணவர்கிட்ட இயல்பு, அவங்க மாணவர் மாணவர்களோட இயல்பான நடவடிக்கை அப்படி தான். தங்கள் டக்குனோடு போய் தங்களுக்கு நெருக்கமான விரிவுரையாளருடன் வந்து கதைப்பார்கள். விரிவுரையாளர் மெல்லமாக கூட்டிகிட்டு போய் வந்து டீனோட கதைப்போம், பீடாதிபதியோட கதைப்போம். பீடாதிபதி சில நேரம் வந்து துணைவேந்தரோட கதைப்பார். ஆனால் துணைவேந்தரோட அவர் த சில நேரம் அவர் கதைக்காமல் நீங்கள் துணைவேந்தரோட போய் கதைக்கணும். சில சில துணைவேந்தரை பொறுத்து இருக்குது. சில பேர் வந்து இல்லை இல்லை அப்படி செய்யலாம் ஒன்றும் செய்யலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை வந்து தண்டனை என்பது கடந்த பாரபட்சம் காட்டப்படக்கூடாது. கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட தண்டனை சில நேரம் வந்து ரெண்டு வருடமே அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு வருடம் என்ன எங்களுடைய இந்த டீமில் ஒரு பெஸ்ட் பிளேயர் வந்து ஒருவரிடம் ஒரு பெஸ்ட் பிளேயர் ஃபுட்பால் மட்டும் இல்லை, அவர் ஒரு இன்னொருத்தர் வந்து வெயிட் லிஃப்ட் ஒரு வருடம் வந்து அந்த ரெண்டு பேரும் வந்து ஒரு வருடம் இந்த ஒன்றுமே ஒன்றுக்குமே அனுமதிக்கல, எக்ஸாம் கூட செய்ய விட அனுமதிக்கல. ஆனால் இதே நிர்வாகம் வந்து வேறு சிலர் வந்து நீங்கள் எக்ஸாம் செய்யுங்கோ, நீங்கள் ஆனால் செய்து போட்டு வெளியில் போங்க, வரக்கூடாது. எக்ஸாமே செய்ய விட ஒரு வருஷம் செய்ய விடல. எனக்கு சரியான கவலை வரும். சரி, அதுக்காண்டி அவர்கள் அவர் அவர்கள் அவர்களை நான் காப்பாற்ற முற்படையில் தீர்மானம் எடுத்தால் அது எல்லாருக்கும் பொதுவான தீர்மானம் பொதுவாக இருக்கும். தண்டனை எல்லாருக்கும் உறுத்தாக இருக்கணும். தண்டனை கோ வேண்டி இருக்குது தானே, இப்படி தான் கொடுக்கணும்னு இருக்காப்பா. இப்போ கத்தி தூக்கணவனுக்கு இதுதான் தண்டனைன்னு இருக்குது. அது இல்லாமல் ஏன்றவருக்கு ஒரு தண்டனை, பி என்றவனுக்கு தான் பாரபட்ச சட்டத்தும் தனி மனிதனது பல்கலைக்கழகத்துக்கும் பொருந்தும்.
சரி, குறிப்பாக இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய மற்றொரு பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு ஓரளவுக்கு தீர்வு காணப்பட்டு மாணவர்களுக்கான அந்த விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கிற அவருடைய போராட்டம் கூட நிறைவுக்கு வந்திருக்கிறது. ஆனால் மறுபக்கமாக தீர்வு காணப்படாத ஒரு விடயம் இருக்கிறது. பீடாதிபதி ரகுராம் அவர்களுடைய அவர் தன்னுடைய ப பீடத்திலிருந்து அவர் விலகுகிறார் என்ற விஷயத்தை கடிதம் மூலமாக ராஜினாமா கடிதத்தை கொடுக்கிறார். நிறைய உங்களுடைய ஆசிரியர் சங்கம் கூட அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து
அவர் இப்போ மீண்டும் அதை அதை வாபஸ் பெற்று மீண்டும் அதை அதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டார். அவர் மீண்டும் வருவதற்கான அதை தே
மூல வருவதற்கான இல்லை, அந்த அந்த இடையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அந்த விஷயம் கூட அவர் தேசிய நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தார், அதனாலே பழிவாங்கப்பட்டார் என்ற சில தகவல் கூட சொல்லப்படுகிறது.
இல்லை இல்லை அப்படி இல்லை, அப்படி என்ன நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஏன்னா ரகுராம் வந்து எனக்கு தெரியும், ரகுராம் பேராசிரியர் ரகுராம் பற்றி எனக்கு தெரியும். அவர் மேலே வந்து அவர் என்ன மாதிரிய போராட்டத்துக்கு பங்களிப்பு செய்தார்னு உங்களுக்கு தெரியும்.
இல்லை, அந்த அதில் உறுதியாக இருந்ததனுடைய அடிப்படையில் பழிவாங்கப்பட்டார் என்ற குற்றச்சாட்டு தான் சொல்லப்படுகிறது.
இல்லை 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 அப்படி இல்லை. என்ன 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 நான் சொல்லுவேன்னு சொன்னால், இதில் ரகுராமோட போராடிய போராடிய ஒரு மாணவர்களும் வந்து தேசிய எங்களை அண்மையில் போராட்டத்துக்கு மாணவர் போராட்டங்களை முன்னே நின்று நடத்தினவர்களும் இருக்கிறார்கள். அதில் க அதில் கிளப்பிட மாணவனுடைய தலைவர் இருக்கிறார். அது இவர்கள் எல்லாம் வந்து பேராசிரியர் ரகுராமோட மிக நெருக்கமாக பழகியவர்கள் உண்மையில். அது அது இவர் ரகுராம் சாருக்கு எதிரான, பேராசிரியர் ரகுராமுக்கு எதிரானவர்களாண்டு அல்ல. அந்த நேரத்தில்
அப்படி ஒரு நிலைப்பாடு போல ஏன் ஒரு பிம்பம் காட்டப்படுகிறது?
அப்படி இல்லை. இவருக்கும் இதுக்குள்ள இந்த ரகுராமா பேராசிரியர் ரகுராம் அவருக்கு அவர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையில் அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களுக்கும் இடையில் உண்மையிலே வந்து அரசியல் ரீதியான இந்த ஒரே ஒத்த கருத்துள்ளவர்களாம். நான் இல்லை, உண்மையிலே ரெண்டு பேரும் ஒத்த கருத்துள்ளவர்கள் தான். அந்த போராட்டம் இப்போ கடைசியாக ஒன்றா இருந்த மாணவர்கள் சரி, இவர்கள் சரி, ஒத்த போராட்ட விஷயங்களே tamil தேசியத்தை ஆதரித்தவர்களான். ஆனால் தெரியாதா ஒரு சில பிரச்சனைகளாலே அந்த மாணவர்கள் வந்து வந்து ஒரு அவர்கள் தங்களுக்கு ஒரு என்ஜாய் பண்ண வழி கிடைக்க சில இதுகளில் கொள்கை கோட்பாடுகளை மறந்து செயற்படுறவர்களும் இருப்பார்கள். இப்போ எல்லாரும் எங்களை மாதிரி இல்லை அப்படி இருக்கலான்னு இப்போ எங்களை எப்படி இருந்தால் நாங்கள் இந்த இனம் எப்பயோ முடிவுன்னு இருக்கோம், சரிதானே? ஆனால் அவர் ரகுராமுக்கும் பேராசிரியர் ரகுராமுக்கும் அப்படி ரகுராம் வந்து உண்மையிலே தேசியத்தை நேசித்தவர், தம உண்மையிலே அவர் நேர்மையானவர், மா அங்கே மாணவர் போராட்டங்கள் மாணவர்களுக்கெல்லாம் மாணவர்கள் நெருங்கி பழகிறவர் உண்மையிலே. ஆனால் அப்படி இருந்தும் கூட உண்மையிலே அவருக்கு அன்றைக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடந்தது உண்மையிலே உண்மையிலே ஒரு துர்ப்பாக்கியமான சம்பவமாக தான் நான் அதை யோசிக்கிறேன். அந்த மாணவர், ஏன்னா அந்த மாணவர்கள் வந்து இவரோட பகைச்ச மாணவர்கள் வந்து உண்மையிலே அவரோட நெருங்கி பழகிறவர் தான். நினைக்கிறேன் சிலர் வந்து அந்த ஈகோன்னு சொல்வார்கள். இப்போ சில ஈகோன்றது தானே சில பேருக்கு. இப்போ நாங்கள் வந்து எப்பயும் வந்து கவனமாக இருக்கணும். பல்கலைக்கழக மாணவர்களை கையாளைக்க வந்து அந்த பெண் நண்பிகளுக்கு முன்னுக்கோ அல்லது அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னுக்கும் நாங்கள் கதைக்கக்கூடாது. எப்படியும் வந்து சில பேர் எங்களோட பழைய அந்த பண்டிதர் மாதிரி ஓடி போய் நேரடியாக கே அது அந்த காலத்தில் அது ஒரு விஷயம். அது உண்மையில் வந்து எங்களோட மூதாதையர்கள் வந்து எங்களுக்கு எப்பயும் வந்து ஒரு ஆசிரியருக்கு எதிராக நீங்கள் அதில் எதிர்த்து கதைக்கக்கூடாதுன்னு சொல்லி. இப்போ அந்த சின்ன விஷயம். இப்போ நான் வந்து அவர்களுக்கான ஒரு பெண்களுக்கு முன்னுக்கான அவர்கள் திருப்பி கேட்பாங்க. ஏன்னா அந்த கௌரவ பிரச்சனை ஒன்று இருக்குது அவர்களுக்கு. என்ன பல்கலைக்கழகத்தில் வந்து அந்த ஈகோ இவர் வந்து நேரடியாக இப்போ நான் வந்து கூப்பிட்டு மெல்ல வாஞ்சி வா தம்பி நீ இப்படி செய்திருக்கேன்னு சொல்லி கதைக்கிற ஒரு விஷயம். ஒரு பெண்களுக்கு முன்னுக்கு அல்லது அல்லது நன் ஆண் நண்பர்களுக்கு பக்கத்தில் அவருடைய சமகால நண்பர்களுக்கு முன்னுக்கு நாங்கள் கொண்டு கையால் வடிக்கிறக்கு அது முரண்பாடு வரும். அது என்ன நான் கூட இவ்வளவு மாணவன் இப்படி இறங்கி பழையக்க நானும் இதை கையால் முற்படைக்க அந்த பிரச்சனை நிச்சயமாக வரும். அது மாணவர்களுக்கு அந்த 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 பிரச்சனை ஒன்று டக்குன்னு வந்து போடுறதானே. ஒருத்தராவது அதான் சொல்லுவார்கள், கோபம் வரைக்கும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கண்டிரு. சரி, அந்த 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 டைம் அந்த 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 டைமை நாங்கள் பாவிக்காம விடுறால இன்றைக்கு இவ்வளோ பிரச்சனையும் நாங்கள் இழக்க வேண்டி வருது.
சரி, கலைப்பு இந்த பிரச்சனை பிறகு கலைப்பட மாணவர் ஒன்றிய ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்கிறார்கள். சில குற்றச்சாட்டை சொல்கிறார்கள். ஏனைய பீடங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அறிக்கை கூட வெளியிட்டிருந்தார்கள். குற்றச்சாட்டுகள் உண்மையா? வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கைகள் உண்மையா?
இல்லை, என்னுடைய நான் நினைக்கிறேன் பல்கலைக்கழக வரலாற்றிலே வந்து எனக்கு நான் மாணவரோட மாணவர் நான் மாணவர் ஒன்றிய தலைவராக இருந்தேன். அதுக்கு பிறகு கூட மாணவர் ஒன்றியம் கூட நெருங்கி பழகிற சந்தர்ப்பங்கள் இன்றைக்கு வரைக்கும் எனக்கு இருக்கின்றது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஸ்பிளிட்னு சொல்கிறது, இந்த மாணவர்களிடையே மாணவர் சங்கங்களுக்கிடையே வந்திருக்கிற இடைவெளி என்பது இதுதான் ஃபஸ்ட் டைம். உண்மையில் இதுதான் ஃபஸ்ட் டைம். ஒரு நாளும் வந்து அனைத்துப்பிட அனைத்துப்பிட மாணவர் ஒன்றியம்னு சொன்னால் அது பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் யூஎஸ்யூன்னு சொல்லுவாங்க, யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் யூனியன் சொல்லுவாங்க. நான் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் யூனியன் பிரசிடென்ட் தான் இருந்தேன். அல்லது ஆர்ட்ஸ் ஃபேக்கல்டி ஸ்டூடெண்ட் யூனியன் என்று ஒன்று இருக்குது. ஒவ்வொரு பீடங்களுக்கும் ஒவ்வொரு ஒன்றியங்கள் இருக்கின்றது. அப்போ அதை நான் சொன்னேன், இவர்களுக்கிடையில் வந்து பீட ரீதியாக போட்டிகள் இருக்கணும், இவர்கள் பீட ரீதியாக. மற்றது முதல் வருஷம் பீட மாணவர் ஒன்றியம் ஒவ்வொரு ஃபைனல் இயர்ஸுக்கு தான் அந்த சந்தர்ப்பம் அளிப்பார்கள். தலைவராக வர்றது சந்தர்ப்பங்களும், செயலாளராக இருக்கிற சந்தர்ப்பம் அடுத்த வருட மாணவருக்கும், பொருளாளராக அடுத்த வருட மாணவருக்கும் அந்த சந்தர்ப்பங்களுக்கு எப்பயும் வந்து இறுதி வருட மாணவர்களாக தலைவராக இருப்பார். அப்படி வரைக்கும் அந்த பிரச்சனை அந்த பீட பீடங்களுக்கு ஒவ்வொரு வருடங்களுக்கு இடையில அந்த போட்டி அந்த இதெல்லாம் இருக்குங்க டைம். அது இயல்பு, அது அந்த காலத்துலேருந்து இருக்குது. ஃபோர்த் இயர் தேர்ட் இயர் அந்த பிரச்சனைன்றது வந்து அது தனியாக ஆர்ட்ஸுக்கு மட்டும் இல்லை, சயின்ஸில் இருக்குது, மேனேஜ்மெண்ட்டில் இருக்குது, எல்லா எல்லா துறையிலும் இருக்குது, எல்லா கோர்ஸ்லேயும் இருக்குது. அப்போ வந்து கட்டாயம் வந்து அனைத்து பல யூஎஸ்யூ எடுக்கிற தீர்மானத்தை வந்து கீழ பீட ஒன்றியங்கள் வந்து அக்செப்ட் பண்ணணும் மட்டும் இல்லை. அவர்கள் வந்து சுய சுதந்திரமாக எடுக்கலாம். இன்றைக்கு யா இன்றைக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கலைப்பீட மாணவர் மாணவர் ஒன்றியம் தான் இப்போ உள்ளுக்க பீட ரீதியாக பெருசுன்னா இன்றைக்கு மூவாயிரம் மாணவர்கள் அங்கே கல்வி பயின்றார்கள். மிகப்பெரிய சனத்தொகை கொண்ட பீடம். அப்போ அவங்க அந்த அவர்கள் வந்து இப்படி ஒத்த கருத்துக்களை இவர்களுக்குள்ளேயும் சில முரண்பாடுகள் ஆரம்பத்தில் இருக்குது உண்மையில். அது அந்த பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வந்து இப்போ தற்போது இருப்பவர்கள் வந்து பதவி விலகி செல்பவர்கள்லாம் இப்போ பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தில் இருக்கிறார்கள். கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தில் வந்து புதிதாக பதவியேற்றவர்களாம் அங்கே ப ப கலைப்பீட மாணவர் இருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கிடையே நிர்வாகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் போய்கொண்டிருக்கு இவர்களுக்கிடையிலே. அதுக்காண்டி நான் கலப்பட மாணவர் ஒன்றியம் சொன்ன கலப்பட மாணவர் பிள்ளையார் நடக்குது அல்லது பல்கலைக்கழக மாணவர் பிள்ளையார் நடக்குன்னு சொல்லல. அந்த போட்டிகள் வந்து ஒவ்வொரு பக்கமும் எப்பயும் வந்து பீடாதிபதிகள் வந்து எங்கட பீட இன்றைக்கு இன்னொரு பீடாதிபதிகள் இப்படி துன்புறுத்தப்படைக்க அந்த பீட ஒன்றியம் கட்டாயம் குரல் கொடுக்கும், அப்படி இருக்கும். ஆனால் இங்கே வந்து கலப்பிடாதிபதி பிரச்சனைப்பட்டது வந்து கலப்பிட மாணவர்களுடன் தான். ஏற்கனவே விஞ்ஞானப்பட மாணவர்களோ யாரோ சம்மந்தப்படவில்லை, சரி அப்படி சம்மந்தப்படலை. ஆனால் இது கலப்பிட பீடாதிபதி என்றக்காண்டி கலப்பிட மாணவர் ஒன்றியம் அதில் சில நியாயமான நியாயங்கள் இருந்த அவர்களுடைய பார்வையில் நியாயங்கள் இருந்த காரணத்தால் வந்து அவர்கள் இப்படி கருத்து சொல்லியிருக்கணும், அதை சப்போர்ட் பண்ணிக்கணும். உண்மையிலே அனைத்து பல்கலைக்கழக யூஎஸ்யூ என்ற வந்து பல்கலைக்கழக ஒட்டுமொத்தமான பல்கலைக்கழகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற அமைப்பு. ஆகவே வந்து அவர்கள் வந்து இந்த சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழகத்தால் தண்டிக்கப்பட்ட மாணவர்களுக்காக குரல் கொடுத்தவர்கள். இவர்கள் வந்து கலப்பட அதிபதி பாதிக்கப்பட்டது காரணம், அவர் அவமதிக்கப்பட்ட காரணம், அவர் அதை அதுக்கு தொடர்ந்து இந்த அந்த அவருக்கு அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக ஈடுபட்ட அந்த மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்புகள் ரத்து செய்தது காரணமாக தான் அவர் அதை பதவி விலகினார். அதுக்காண்டி இவர்கள் வந்து சில நியாயத்தன்மையோடு இருந்தபடியாக வந்து இருக்கின்றது. ஆனால் அவர்கள் அவர்கள் பொதுவாக சொல்லப்பட்ட வந்து போதைப் பொருளை பற்றி நீங்கள் தான் நீங்கள் கேட்குறீங்க, போதைப் பொருளை பற்றி சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் போதைப்பொருள் பாவனை நான் இப்போ இவர்கள் சொல்கிற மாதிரி போதைப் பொருள்னு சொல்ல போதைப் பொருள்ன்ற வேர்டிங்கிறது இப்போ சில நேரம் இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்காண்டி குரோயின் இப்போ நீங்கள் வெளி சமூகம் யோசிக்கிற மாதிரி குரோயினோ அதுகளோ அப்படி ஒரு பாவனை அங்கே இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். நிற்கையில் இப்போ சர்வசாதாரணமாக பாடசாலையில் பயன்படுத்துகிற அதுகள் பயன்படுத்தப்படலாம். ஆனால் பல்கலைக்கழகத்தில் வந்து அவர்கள் தனியாக குறிப்பிட்டு இப்போ நாங்கள் டக்குன்னு டக்கு யோசிக்கக்கூடாது. இன்றைக்கு பல்லின சமூகங்கள் வாழ்கின்ற இந்த மண்ணில் வந்து இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் பதினாலாயிரம் மாணவர்கள் பல்கலைக்கழகத்தை கல்வி பயின்றார்கள். இதில் வந்து நான் ஐயாயிரம் மாணவர்கள் பெரும்பான்மையினத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், ஆயிரம் மாணவர்கள் இஸ்லாமிய மாணவர்கள் கல்வி பயின்றார்கள். ஆகவே வந்து அது வேறு யாரும் பாவிச்சாலும் அது ஒட்டுமொத்தமாக tamil பல்கலைக்கழகம் tamil மாணவர்கள் பெரும்பான்மையாக கல்வி பயில்கின்ற மாணவர்கள் என்ற காரணத்தால் இது பல ப சமூகம் வந்து அதான் பார்க்கும், இங்கே எங்களோட பிள்ளைகள் வந்து இதை பாவிக்கிறாங்கன்னு. ஆனால் அது பாவனை இல்லை என்ற முடிவுக்கு நாங்கள் வரையில. அது உண்மையில் நாங்கள் எப்பயும் வந்து ஒரு குற்றச்செயல் நடந்த நடக்கின்றது என்று தெரிஞ்சும் கூட குற்றச்செயல் நடக்கவில்லை நடக்கவில்லைன்னு சொன்னால் குற்றவாளி தப்பித்து கொண்டே இருப்பான். நாங்கள் டிஃபெண்ட் பண்ணக்கூடாது. இப்போ வந்து குற்றச்செயல் நடக்கவில்லை நடக்கவில்லைன்னா குற்றவாளி தான் ஆனங்களே தெரியும், மனசாட்சி தெரியும் குற்றம் நடக்குதோ இல்லையோன்னு சொல்லி. நிறைய நடக்குது.
பல்கலைக்கழகத்தில் நிறைய கலாச்சார சீர்கழிவு நடந்தோன்னா இருக்குது. எவ்வளோ காதலர் பிரச்சனை நாங்கள் நேரடியாக பார்க்கணும். நாங்கள் பல்கலைக்கழகத்தில் எங்களோட பல்கலைக்கழகத்தில் சரி, மைதானங்களில் சரி, நிறைய பிரச்சனை போய்கொண்டிருக்கு எங்களுக்கு. அதில் நாங்கள் நேரடியாக கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துருக்கோம். அதுக்குரிய தடுக்க தடுக்கிறது நடவடிக்கையில் மேக்சிமம் நிர்வாகமும் செய்கின்றது, மாணவர் ஒன்றியமும் செய்கின்றார்கள், நாங்களும் செய்கின்றோம். ஆனால் அதில் வந்து இப்போத்த எல்லாரும் வந்து சர்வசாதாரணமாக சொல்லுகின்றார்கள், இது இப்போ இப்படி இந்த உலகத்தில் அதெல்லாம் கட்டுப்படுத்தலான்னு சொல்லி. அப்படி நான் சொன்னேன், அப்படி இல்லை, நாங்களும் பிள்ளை வளர்க்குறோம், நாங்களும் பெரிய பள்ளிக்கூடங்களை நாங்கள் படிச்சு நாங்களும் இப்படி எல்லாத்தையும் சர்வசாதாரணமாக சொல்லிவிடும். இப்போ என்ன சர்வசாதாரணமாக சொல்கிறார்கள் எல்லாரும் வந்து எல்லா பல்கலைக்கழகம் சரி, பாடசாலையும் சரி, அப்படி இருக்க மாணவர்களை தண்டிக்க இயலாது, நாங்கள் ஒன்றும் செய்யலை, அவங்களுக்கு தெரியும் தானேன்னு சொல்லி. நான் சொன்னேன், நான் யாழ்ப்பாணத்தில் ஒரு சில பிரபலமான தனியார் பாடசாலைகளையும் பிள்ளைகளை கட்டுப்பாடுகளை வச்சிருக்கிறேன் தானே, ஏன் அதான உதாரணமாக கொள்ளக்கூடாது? இப்போ உதாரணத்துக்கு யார் சென்ட் ஜான்ஸ் கல்லூரியில், சென்ட் ஜான்ஸ் கல்லூரியில் நூற்றுக்கு நூறு வீதம் படிக்கணும்னு எல்லாம் சரியான நான் சொல்லல. ஆனால் தொண்ணூறு மெஜாரிட்டி வந்து அவங்க இறுக்கமாக வச்சுருக்கிறார்கள். அதை அதை அந்த நிர்வாகத்தை ஏன் அங்கே ஏனைய பாடசாலைகள் செய்ய முடியாது? சிம்பிளாக இப்போ இப்போதைய இப்போத்த ஜெனரேஷன் சொல்கிறோம். இப்போத்த ஜெனரேஷன் சொல்கிறது இப்போ பெற்றோர் ஜெனரேஷன், நாங்கள் எங்கட நாங்கள் எங்களை பிள்ளைகள் அடுத்த ஜெனரேஷன். இந்த நாங்கள் வந்து எங்களோட கடமை, அதான் எங்களோட கடமையிலேருந்து நாங்கள் தவறுறோம். அது நாங்கள் பெற்றோராக இருக்கிறோம், நாங்கள் ஆசிரியராக இருக்கின்றோம், நாங்களோட வைத்தியர்களாக இருக்கின்றோம். ஆனால் எங்களோட பிள்ளைன்ற விஷயத்தில், அது எங்களை மான நாங்கள் மா படிப்பிக்கிற மாணவர்கள் விஷயத்தில் எங்களோட கடமைகளை நாங்கள் செய்வதும் தவறுகின்றோம். அந்த காலத்தில் வந்து விட அந்த காலத்தில் இருந்த எங்களை எங்களை போதித்த எங்களுடைய பெற்றோர்கள், எங்களை போ எங்களுக்கு கல்வி புகட்டியவர்கள், பல்கலைக்கழகங்கள் சரி பாடசாலைகள் சரி, அழுவார்கள். என்ன நீ இப்படி அழிஞ்சு போகிறத நான் விட மாட்டேன். இன்றைக்கு சாபம் போடுறார்கள், நீ அழிஞ்சு போ, உனக்கு நீ நீ ஒன்றும் செய்யலை, நீ பழைய பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்கா வர இல்லை, பல்கலைக்கழகத்துக்கு ஒழுங்கா வர, நீ இப்போ எக்கெடு கட்டாலுமே எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அந்த காலத்தில் எங்களுக்கு போதித்தவர் அழுவார்கள், உன்னும் விட மாட்டேன், நீ வந்துதான் ஆகணும், நீ படிச்சுதான் ஆகணும், இந்த சேட்டை கதையெல்லாம் விடக்கூடாது. பாடசாலையில் விட மாட்டார்கள் எங்களை. அது யாழ்ப்பாணத்தில் பிரபலமான கல்லூரி மட்டும் இல்லை, சாதாரண கிராமம் பட்ட பள்ளி பள்ளிக்கூடங்களை படிப்பித்த அப்பத்திய ஆசிரியர்கள் வந்து உண்மையிலே மிகப்பெரிய அர்ப்பணிப்புடன் தான் இருந்தவர்கள். எழு எழுபதுகள் எண்பதுகள் தொண்ணூறுகள் தொண்ணூறுகளுக்கு முதலெல்லாம் மிகப்பெரிய கடமையை செய்தவர்கள். எங்கட எங்கட யாழ்ப்பாண மண், வடபகுதி மண், tamilar வந்து கல்வியின் உச்சத்தில் இருந்தது எழுபதாம் ஆண்டு. கல்வியின் உச்சத்தில் இருந்தது எண்பதாம் ஆண்டு உச்சத்தில் இருந்தது. அதன் அந்த வரலாற்றை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒன்பதாவது கடைசி மாகாணம் எங்கட கல்வியில் கடைசி மாவட்டத்தில் நாங்கள் இருக்க கேட்கிற விஷயம் என்ன?
அந்த விஷயம் என்பது உண்மையில் கவனம் செலுத்தப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஆனால் மறுபக்கமாக பார்த்தா ஸ்ரீலங்கா அரசு கூட, இப்போது வந்திருக்கக்கூடிய அரசு கூட இந்த விடயத்தில் ஒரு உறுதியான தீர்மானம் எடுக்கப்படும் என்ற அறிவுறுத்தலை கூட வெளியிட்டிருந்தார்கள். அது உத்தியோகபூர்வமாக அவருடைய தரப்பிலிருந்து வெளியிடுகிற அளவுக்கு இந்த நிலைமை இவ்வளவு போயிருக்கிறது. மிக சுருக்கமாக முடிக்கலாம் நினைக்கிறேன். இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, இப்படியான பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு? ஏன்னா ஏனைய பல்கலைக்கழகங்களை பார்ப்பதை விட இந்த பல்கலைக்கழக ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அது மிகப்பெரிய அளவில் பார்க்கப்படுது, விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்படுது.
ஒன்று, மாணவர் மாணவர்கள் வந்து தங்களுடைய பொறுப்புணர்ந்து நடக்க வேண்டிய, மாணவர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஆலோசனை தங்களுடைய பொடி பொறுப்புணர்ந்து நடக்க வேணும்.
இந்த மண்ணிலே மிகப்பெரிய நாற்பது வருடங்கள் மிகப்பெரிய ஒரு தியாக வேள்வி நடைபெற்றது என்பதை இந்த பெரும்பான்மையாக இந்த பல்கலைக்கழகத்திலே பயில்கின்ற tamil மாணவர்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மண்ணிலே மிகப்பெரிய தியாகம், இந்த தேன் தியாகம், அந்த கல்வியை அடிப்படையாக கொண்டு எழுபதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் வந்து எத்தனையோ ஆயிரம் மா ப பலிக ப உயிர்களை பலி கொடுத்து அந்த தியாக வேள்வியை இந்த மண்ணிலே நடைபெற்றது. தியாக வேள்வியிலே நாங்கள் வென்றிருக்கலாம், அது அதில் அணைந்திருக்கலாம், தோல்வி கண்டிருக்கலாம். ஆனால் அந்த தியாக வேள்வியை நாங்கள் இந்த வரலாற்றில் நாங்கள் மறக்க முடியாது எங்களுக்காக மன்னித்தவர்கள். அதனை நாங்கள் யோசிக்கணும். சரி, அதுக்காண்டித்தான் நாங்கள் ஒழுங்காக இருக்கணும்னு சொல்லல. இன்றைக்கு வந்து ஒரு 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 கலாச்சார tamil மக்கள் அது இன்றைக்கு மானிட சமூகம் என்றது இல்லாட்டி நாங்கள் மிருகமாத்த மானிட சமூகம் வந்து மானிட சமூகத்துக்கும் விலங்குகளுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து கலாச்சார ரீதியான வித்தியாசம். நாங்கள் ஒரு ஒரு அந்த ஸ்டெப்லேருந்து நாங்கள் ஒரு ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட கலா மிருகங்கள்லேருந்து ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு ஒரு பண்பாட்டுடைய ஒரு ஒரு விலங்காக மாறுறது தான் மா மனித சமூகம். இல்லாட்டி விலங்குகள் தான், நாங்கள்லாம் விலங்குகளாக தான் நாங்கள் சீவிச்சாங்க. சரி, அப்போ அந்த விலங்குகளுக்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து எங்களுக்கு ஒரு ஆறாம் அறிவு, ரெண்டாவது ஒரு பண்பாடு எங்களுக்கு இருக்கிறது, ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. இன்றைக்கு இது மாறி இருக்கிறது. யூடியூப்பில் பார்த்தா விலங்குகள் நல்லா நடக்குது. யூடியூப்பில் அது உண்மையில் டிசைன் பண்ணி போடுறாங்களா நேச்சுரலாக எங்களுக்கு தெரியல. ஆனால் வந்து அதில் பார்க்கின்றதை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு அதிசயமாக இருக்கின்றது. சில விலங்குகள் நடக்கிற முறையில் அந்த மனித அந்த குரங்குகள் செய்கிற இதில் பார்க்கும்போது அது கடைக்கு போகுது, அங்கே போகுது, இங்கே போகுது, பிள்ளையை கூட்டின்னு போகுது. இதில் பார்க்கும்போது அதுக்கு தான் ஆறாம் அறிவு, நாங்கள் தான் அஞ்சாம் அறிவில் இருக்கோமோ தெரியல. மாணவர்களும் வந்து உண்மையில் வந்து நான் வந்து தங்களுடைய பொறுப்புணர்ந்து நாங்கள் மாணவ பருவம் உணர்ந்து நடக்க வேண்டும். மற்றது இந்த சமூகத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். எதிர்கால தலைவர்கள் தாங்கள் என்பதை உணர்வனும். பல்கலைக்கழக மாணவர்கள் உங்கள்கிட்ட தான் இந்த எதிர்காலத்தை இந்த சமூகத்தை வழிநடத்துபவர்கள் வரப்போகின்றார்கள் என்பதை தெரியணும். அது தனியாக ஒரு கட்சி அரசியலை மட்டும் நான் சொல்லவில்லை. அது நிர்வாகிகளாக இருக்கலாம், ஒரு பாட கல்லூரியினுடைய ஒரு பாடசாலையினுடைய அதிபராக ஆசிரியர்களாக இருக்கலாம், இப்படி நீதவான்களாக இருக்கலாம். இவ எல்லாரும் வந்து இந்த சமூகத்தில் தான் வரப்போகிறார். ஒவ்வொருத்தரும் வந்து தங்களுடைய ஓய்வுகளை பெற்று பெற்று செல்லும்போது அந்த அந்த வெற்றிடங்களை நிரப்பவர்கள் வந்து இவர்களாம் போய் நிரப்பப்படுறார். அவர்கள் உண்மையில வந்து எங்களுடைய நாங்களும் எங்களோட இதுலேருந்து திரும்ப ரெண்டாவது உண்மையில நான் சொல்ல வேண்டிய விஷயம், எங்களோட பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை அது எல்லா பல்கலைக்கழகம் இந்த பிரச்சனை இருக்கின்றது, மாணவர்கள் ஆசிரியர்களுக்கிடையே இருக்கின்ற இடைவெளி. இப்போ பாருங்க, இன்றைக்கு இடைவெளி ஒன்று பெரிய இடைவெளி இருக்கின்றது. மாணவர் இன்றைக்கு வந்து நான் நெடுன்னு சொல்கிறேன் எங்களுடைய ஆசிரியர்களுக்கு சில பேர் எங்களுடைய சொல்வார்கள், இளம்பரசர் தான் மாணவர்கள் நல்லா இறங்கி பழகுறார், இளம்பரசருக்கு செல்வாக்குன்னு சொல்லி சில பேருக்கு பிடிக்குது இல்லை. எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் அது ஆண் மாணவராக இருக்கலாம், பெண் மாணவிகளாக இருக்கலாம், சார் உங்களோட எல்லா பிள்ளைகளும் பழகுதுன்னு சொன்னால் ஏதோ நான் ஏதோ ஏதோ பெரிய ஆஜானுபவான திரிகிறேன் என்ற மீனிங் இல்லை. அவர்களுடைய துன்பம் தீருங்க. அவர்கள் வந்து மாணவர்கள் வந்து க தங்களுடைய கல்வி செயற்பாட்டுக்கு மேலாக அவருடைய எக்ஸ்ட்ரா கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ஒன்று சொல்லுவாங்க. அவர்களுடைய அவங்களுடைய கல்வி புறம்பான செயற்பாட்டில் வந்து ஆசிரியர்கள் எந்த வகையில் தங்களோட பங்கு பெற்றுக்கணும், எந்த வகையில் தங்களுக்கு ஊக்குவிக்கணும். இன்றைக்கு வந்து அது ஜீரோ எங்களோட பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை. இன்றைக்கு வந்து நான் சொன்னேனே, நான் வந்து ம முகாமைத்துவ பீட மாணவர்களை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு டென் டேஸ் டூர். அப்போ என்னுடைய பிள்ளைகள் வந்து குழந்தைகள், சின்ன பிள்ளைகள். அப்போ நான் வந்து பத்து நாள் டூர் வந்து ஹோல்சேல் டூர் நான் கூட எனக்கு நான் முகாமைத்துவ பீடத்தில் கல்வி பயின்றேன். நான் நான் வேலை செய்கிற துறை வேறு, ஆனால் நான் அங்கே விரிவுரையாளர் இல்லை. அப்படி இருந்தும் கூட பல்கலைக்கழக நிர்வாகம் என்ன கேட்டதுக்காண்டி, முகாமைத்துவ பீடாதிபதி கேட்டதுக்காண்டி எப்போது நான் வந்து அழைத்து சென்றேன். அப்படி பழகைக்கு வந்து அவர்கள் அதை மதிக்கிறார்கள். இப்போ என்ன எங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறாங்க, சார் நீங்கள் எங்கள்கிட்ட இல்லை, எங்களோட ஸ்போர்ட்ஸில் வந்து நீங்கள் எங்களுக்கு கை கைதட்டுறீங்க. நான் இப்போ ஆசிரியர் சொல்வதுண்டு, நீங்கள் அவருடைய சந்தோஷமான நிகழ்ச்சி, அவர்கள் அவர்களுடைய அவற்றை நிகழ்வுகளுக்கு வாங்குவோம். அவர்கள் ஸ்போர்ட்ஸ் வீக்காக இருக்கலாம், ஆர்ட்ஸ் வீக்காக இருக்கலாம், சயின்ஸ் வீக்காக இருக்கலாம், பல பல்கலைக்கழக விளையாட்டு போட்டிகளாக இருக்கலாம். நீங்கள் வந்து உங்களோட மாணவர்கள், உங்களோட பிள்ளைகள், நீங்கள் பிள்ளைகளாக பாருங்க. நீங்கள் அங்கே வந்து அவங்களுக்கு மரியாதை கிடைக்கான்னு நினைக்கிறீங்க. அவர்கள் அதான் எதிர்பார்க்கலாம். இங்கே வந்து கைதட்டுறதுக்கு ஒருத்தரும் இல்லை, பார்த்து அப்ரிஷியேட் பண்ணது ஒருத்தரும் இல்லை. அப்போ அவங்கள அது அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம். அவங்க சொல்கிறாங்க வந்து பல்கலைக்கழக ஆசிரியர்கள் வந்து எங்களோட எந்த ஒரு நிகழ்விலையும் பங்கு பெற்றதில்லை. அது கலை கலைவார நிகழ்ச்சி இறுதி நிகழ்வாக இருக்கலாம், அல்லது விஞ்ஞான வார இறுதி நிகழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது மருத்துவ பீட இறுதி நிகழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது விளையாட்டு போட்டிகளாக இருக்கலாம், அல்லது எங்களை எங்களை சுற்றுலாக்கள் அழைத்து செல்வதாக இருக்கலாம், அல்லது ஒரு துக்கமான சம்பவமாக இருக்கலாம், அல்லது ஒரு பொங்கல் விழா கொண்டாட்டமாக இருக்கலாம். ஒன்றிலேயும் பங்கு பெற்றாமல் விட்டுட்டு ரேகிங் பீரியடில் மட்டும் வந்து, அல்லது நாங்கள் மாவா பாவிக்கிறோம், நாங்கள் போதைப்பொருள் பாவிக்கிறோம் என்று வந்து இந்த அறிக்கையில் விட்டு கொண்டு இருக்கிறது, அவர்களை தண்டிக்கணும் என்று எந்த வகையில் நியாயம் என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த இடைவெளி ஆசிரியர் மாணவர்கள் இருக்கிற இடைவெளியை குறைக்கணும். அந்த உண்மையில வந்து குறைச்ச நான் சொன்னால் கேட்பாங்க, அது எல்லாருக்கும் தெரியும், பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்துக்கும் தெரியும். பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் அண்மையில் வந்து உங்களுக்கு தெரியும், சு சுலசியா என்ற ஒரு பெண்ணை ஒரு லோயரை கொன்ற வழி கிடைக்க மாணவர் பிரச்சனை பட அந்த பிரச்சனை நான் தான் சுமூகமாக தீர்த்துறேன். மாணவர்களுக்கு இடையே இருக்க எனக்கு இருக்க உறவு முறையை பாவிச்சு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்துக்கு அது வந்து எங்களுடைய பல்கலைக்கழகத்தை முழுக்க அது பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் அது சார்பாக அறிக்கை விட்டதன் காரணமாக பல்கலைக்கழகம் முழுக்க கேட்டெல்லாம் பூட்டப்பட்டு மிகப்பெரிய போராட்டம் செய்யப்பட்டு ஆசிரியர் சங்க தலைவர் கட்டாயம் வந்து தங்களை மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சு கடைசியில் நான் வந்து அவருக்கு நட்பு முறையால் நான் அந்த பிரச்சனையை தீர்த்தினேன் சுமூகமாக. ஆகவே வந்து அப்படி ஒரு வரைக்க நிச்சயமாக வந்து அன்பா நான் சொன்னால் கேட்பாங்க உண்மையில அந்த அந்த இது இருக்கு.
சரி, இப்படியான விஷயங்கள்.
அது வந்து நான் மட்டும் இல்லை, சகல ஆசிரியர்களும் வந்து கற்பித்தல் செயற்பாடில் மட்டும் ஈடுபடாமல் மாணவற்ற சகல அவர்களுடைய சந்தோஷமான துக்கமான நிகழ்வு. நான் கூட எத்தனையோ மாணவர்கள் ஆகக்கூடிய அவன் அப்பா அம்மா சேர்த்ததுக்கு போக வேண்டிய தேவையில்லை. ஆனால் பல்கலைக்கழகத்தில் பயில்கின்ற மாணவர்கள் எங்களோட எங்கிட்ட பயின்ற எங்களோட எங்களோட பல்கலைக்கழகத்தில் நாங்களும் மெம்பர், அவங்களும் மெம்பர், இந்த பல்கலைக்கழகத்து உறுப்பினர்கள். இவங்க ஒரு ஒரு பிள்ளை சாகிக்க அது தற்கொலையாக இருக்கலாம், த விபத்தாக இருக்கலாம், இயற்கை மரணமாக இருக்கலாம், அதுகளில் பங்கு பெற்றாமல் விட்டு போட்டு நாங்கள் இரண்டு ஆசிரியர்னு சொல்கிறது.
அதில் பங்கு பெற்றோம். நாங்கள் வந்து தனியே தனியே கற்பித்தல் நடவடிக்கைகள் நாங்கள் ஈடுபடுவோம். மாணவர்கள் எங்களுக்கு சல்யூட் அடிக்கணும். மற்றது வந்து என்ன என்னை பொறுத்தவரை சில சில ஆசிரியர்களாலும் மாணவர்கள் பிள்ளையான முறையில் வழிநடத்தப்படுகின்றார்கள். நீங்கள் சேரண்டு கேட்க தேவையில்லை, நீங்கள் விரும்பி ஆடை விளம்பரலாம், இது ஒரு அடிமைத்தனம், இது இப்படி கட்டாயம் இப்படி வர தேவையில்லை இல்லை. எங்கட எங்கட கலாச்சார பண்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் இங்கெல்லாம் செய்யலாம். நாங்கள் வந்து வெஸ்டர்னில் போய் படித்து போட்டு மேற்குலகில் நாங்கள் போய் படித்து போட்டு அங்கே சேரன்னு சொல்கிற காலுக்கு மேலே கால் போட்டிருப்பாங்க, கதரைக்கு மேலே கால் போட்டிருப்பாங்க, மிஸ்டர் மிஸ்டர் இளம்புன்னு கேட்பாங்க இல்லையோ சேரன்னு கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி இங்கே வந்து பிள்ளையான எண்ண கருத்துக்களை மாணவர் மத்தியில் விதைக்கணும். அதை பார்த்து சில நடக்கிற மாணவர்களும் இருக்கின்றார்கள். உண்மையில் வந்து ஒரு ஒரு யூனிஃபார்ம் மெட்டீரியல் இருக்கணும். என்ன இப்போ நாங்கள் சில நேரம் வந்து டிஷர்ட்டோட லெக்ஷோகளுக்கு வரணும்னு சொன்னால், இல்லை டெனிம் ஜீன்ஸோட வரணும்னு சொன்னால், சில ஆசிரியர் சொல்கிறோம் அப்படி எல்லாம் அவர் சொல்லிடல, அது நீங்கள் விருப்பம் வரல, இப்போ எல்லாம் இது ஒரு மனித உரிமை உலகம், இதில் எப்படியும் வரலாம் எப்படியும் போகலாம் என்று சொல்லி கருத்தெல்லாம் அங்கே விதைக்கப்படுறது. இது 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 ஒரு ஆபத்தான விஷயம். எந்த ஒரு நாங்கள் மனித உரிமைகளை பற்றி மனித உரிமைகளை பற்றி அது அவன் மேற்குலகுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் டிசைன் பண்ணி வச்சுக்கோம். மேற்குலகில் சின்ன விஷயம். இன்றைக்கு வந்து பதினேழு வயதுலேருந்து பெற்றோர்லேருந்து வெளியேறாங்க, பதினாறு வயது பதினாறு வயதில் அவங்க பெற்றோர் விட்டுருவாங்க. அவன் வந்து த அதையும் சொல்லிக் கொடுக்கணுமே. அவன் தன் சொந்த காசை உழைச்சித்தான் அவன் படிக்கிறான். அவன் டிகிரி கோர்ஸ் தாயதப்பன் எந்த வகையில் உதவி செய்ய மாட்டான். சரி, அது இவங்களோட ஹை ஃபேமிலியை விட மிச்சம் அவங்க காசு இருந்தாலும் கொடுக்க மாட்டான். ரெண்டாவது அங்கே வந்து அந்த பப்லேயும் பப்பில் போய் நைட்ஸில் பப்பில் கிடந்து பொம்பளையோட கிடந்து உருள்றவன் தான் விஞ்ஞானியாக வரான். சரி, இங்கே நாங்கள் ஒன்றத்தையும் காணல, ஒன்று நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம், அதில் சுதந்திரமாக விட்டு வளர்க்குறோம், ஒன்றும் ஒன்றும் செய்தில்லை. அவன் வந்து நீங்கள் பாருங்க பெரிய நாசா விஞ்ஞானின்னு சொன்னால் அவற்றை இன்னொரு பக்கத்தை பார்த்தீங்கன்னா அவன் அவன் இப்போ இன்னொரு பக்கத்தில் இப்போ இங்கே அங்கேயும் இருபது ரூபா என்ஜாய் பண்ணி போட்டு தான் போவான். ஆனால் எங்களுக்கு வந்து உண்மையில சரியான முறையில் பிள்ளைகளுக்கு வழிகாட்டுறையில் வந்து அதுக்காண்டி நான் வந்து எங்கிட்ட இதில் வந்து எங்களோட பண்பாடு கலாச்சாரத்தை மீறி நாங்கள் செய்யலை. அதனால் நான் நெடுக எங்களை பிள்ளைகளுக்கு சொல்வது உண்டு. நான் சில சிங்கள பிள்ளைகளுக்கு நான் சொல்லுவேன், அன்பாக கூப்பிட்டு சொல்லுவேன், இங்கே வாங்கோ, நீங்கள் இப்படி பிஹேவ் பண்ணுறது வந்து உங்களுக்கு தெரியும், jaffna யாழ்ப்பாண கலாச்சாரம் இறுக்கமான கலாச்சாரம், நீங்கள் இப்படி பிஹேவ் பண்ணக்கூடாது, நீங்கள் காதலாக இருக்கிறீங்க, அது எங்களுக்கு சந்தோஷம், உங்களுக்கு நீங்கள் கா நீங்கள் காதலிக்கிறது அது எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, அது உங்களுக்கு. ஆனால் இதெல்லாம் எல்லாரும் செய்யணும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இது ஒழுங்கான முறையில் நீங்கள் செய்யணும்னு சொல்லி அவர்கள் சில பெரும்பாலானவர்கள் சொறி பண்ணோம், எங்களுக்கு தெரியும் சார், அப்பா அம்மா எங்களுக்கு சொல்லினோம். சில சிங்கள பிள்ளை சொல்லுதல் தங்களுக்கு தங்களுக்கு இப்போ பேரண்ட்ஸே சொல்லினோம், நீங்கள் அங்கே இப்படியெல்லாம் செய்ய இயலாது, யாழ்ப்பாணம் வந்து இறுக்கமான tamil மக்கள் கலாச்சாரம் இறுக்கமான பண்பாடுகளோடைய இது, நாங்கள் நீங்கள் அப்படி செய்யக்கூடாதுன்னு தான் சொல்கிறோம். சிங்கள பிள்ளைகளே சொல்லுது. அதனைக்கு உங்களுக்கு உண்மையில பெருமையாக இருக்கின்றது. அந்த வகையில் உண்மையில் வந்து ஆசிரியர்களும் வந்து இப்போ என்னால் கட்டுப்படுத்த கூட ஏன் ஒவ்வொரு பெரிய அவர்களுக்கு நேரடியாக நான் பெரும்பாலான மாணவர்கள் என்னோட பழகிற மாணவர்கள் நேரடியாக என்கிட்ட கல்வி பயில்ற, நான் விளையாட்டுத்துறைக்கான இருக்கணும், எல்லாரும் கிரவுண்டுக்கு வர மாட்டோம். அப்போ ஏன் என்ன என்ன மதிக்கணும்?
அப்போ இன்றைக்கி மாணவர்கள்ட ச மாணவரோட நாங்கள் பழகணும். சரி, அவன் பெஞ்சில் சோன் பெஞ்சில் இருக்க போய் கதைக்கணும், என்னதான் ஃப்ரெண்ட்லியாக பழகணும். அதுக்காண்டி தோளில் கை விடணும் முடியாது. அவனும் கூட தோளில் மாறி கை விடுவான்னு நாங்கள் நினைக்கக்கூடாது. சில பேர் அப்படி தான் நிற்க பயப்படிதான். சரி, அப்போ அந்த அந்த இடைவெளி தான் இந்த பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கணும். இப்போ நீங்கள் சில உங்களுக்கு தெரியும், சில விஞ்ஞான படத்தில் அந்த பிரச்சனை உங்களுக்கு தெரியும், அந்த மாணவருக்கும் ஆசிரியருக்கும் தான் அந்த பிரச்சனை நடந்தது. அந்த அது அந்த அந்த இடைவெளி வந்து வித்திய இருக்குமா? நாங்கள் வந்து மாணவர்கள் வந்து மாணவர்கள் வந்து இப்படி மாணவர்கள் நீங்கள் சரியாக பழகிக்க, ஃப்ரெண்ட்லியாக பழகிக்க, அவன் சொன்னால் கேட்பான், தம்பி இதில் நிற்காத, இப்படி செய்யாத சொல்லி சொல்லிட்டு போவான். இல்லாட்டி அவன் சேலஞ்ச் பண்ணுவான்.
சரி,
இல்லை அவனும் வந்து மெச்சூரிட்டியான ஸ்டூடெண்ட்ஸ் தானே.
இப்படியான விஷயங்கள் அல்லது இந்த இதன் மூலமாக இந்த இடைவெளிகள் இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்ற தொடர்பில் தான் பல்கலைக்கழகம் சமூகம் சார்ந்த அந்த மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவர், மாணவர்களோடு ஊடாட்டமாக இருக்கக்கூடியவர், மாணவராக இருந்திருக்கக்கூடியவர் என்ற அடிப்படையில் உங்களை நிகழ்ச்சிக்கு அழைத்திருந்தோம். நேரம் ஒதுக்கி இந்த விஷயங்களை பேசி உண்மையில் ஒரு தெளிவுபடுத்தல் அல்லது தெளிவுநிலை ஒன்று, இது மாதிரியான சிக்கல்கள் வராமல் இந்த பெயர் அதனுடைய பெருமதி அது காக்கப்பட வேண்டும் என்கிற ஒரே ஒரு நோக்கத்தில் மாத்திரம்தான் இந்த நிகழ்ச்சி பதிவு செய்யப்படுகிறது. நேரம் ஒதுக்கி நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டமைக்கு ibc tamil குழுமம் தன்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது.
நன்றி.
திரு இளம்பிரியன் அவர்கள், பல்வேறுபட்ட விஷயங்கள் சமகாலத்தில் பேசப்பட வேண்டிய விடயங்கள், தெளிவுபடுத்த வேண்டிய விடயங்கள், ஒரு பர பண்பாட்டியல் பாரம்பரிய ரீதியாக வந்திருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய இவ்வாறான சின்ன சின்ன இடைவெளிகள் பெரிய அளவிலே தாக்கம் செலுத்துகிறது. ஏனைய இடங்களில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அந்த அளவு தூரம் பார்வை செலுத்தப்படுவது கிடையாது. ஸ்ரீலங்கா அரசினுடைய பார்வைக்கு இது வந்திருக்கக்கூடிய அளவுக்கு இந்த நிலைமை என்பது இருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த விடயம் தொடர்பிலே கவனம் செலுத்தி இருக்கிறோம். வருகிற வாரம் இன்னும் அதிதிகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். வணக்கம்.